Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபெர்குசன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மேசி ஃபெர்குசனில் seven two five zero D I model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி கேட்டகரியில் வந்து வருங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் முப்பத்தி இரண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஃபுல் நம்பர் டிஎன் முப்பத்தி இரண்டு பிபி பத்து எண்பத்தி ஆறு இதுதான் அந்த வண்டியுடைய ஃபுல் நம்பருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டிங்க. ஆறாவது மாதம் தான் எடுத்திருக்காங்க. இந்த வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி முந்நூறுன்னு சொல்கிற மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. நாலு டயருமே ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்கும். தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. இந்த வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் ஊக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வண்டியுடைய ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க இந்த Massey Ferguson seven two five zero D I. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த வண்டி இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் திருக்கோவிலூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. டிராக்டர் மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. மேசி ஃபெர்குசனில் seven two five zero D I model வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.